பாபு இப்படி நகையை தொலைச்சிட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? என்கிட்ட கஷ்டப்பட்டு சேர்த்தது.
எவ்வளோ நேரம் தான் சித்தி அழுதுட்டே இருப்பீங்க? நம்ம கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு.
சும்மாவே அந்த சம்மந்தி அம்மா மதிக்காது. இப்ப ஒரு நகை இல்லாம போன மாதிரி ஆயிட்டலாம். இவ தானே அந்த கலவன்ட்ட தூக்கி கொடுத்துருக்கா.
வர வர மதுவுக்கு கொஞ்சம் கூட கூரே இல்லை சித்தி.
பிள்ளைங்க இருக்கும்போது தெளிவா இருந்தது. அந்த குடும்பத்துக்கு போனது பிள்ளை கிறுக்காயிட்டு.
ஆமா செல்லம்மா, நானும் அதை கவனிச்சேன். மது இங்க இருக்கும்போது நல்லா இருந்தா, அந்த குடும்பத்துக்கு போனதுக்கு அப்புறம் நிறைய மென்டல் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டா.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே. யார் சூனியம் கிணியம் வச்சாவளான்னு தெரியலையே. கல்லறை சாமியாரை போய் பார்க்கணும்.
நீங்க தான் சித்தி இப்போ மெண்டல் கணக்காக பேசிட்டு இருக்கியோ, கல்லறச்சாமி கில்லறச்சாமின்னு. லூசா நீங்க?
இல்லை இல்லை, அங்கே போயிட்டு வந்தாதான் எனக்கு கொஞ்சம் சரியா ஆகும்.
அத்தைப்பாட்டி, யோ அத்தைப்பாட்டி.
இன்னும் அழகாச்சி கதை தான் ஓடிட்டு இருக்கு போல.
எம்மா, இது எங்க நகை பெட்டியில? இது எப்படி கிடைச்சது?
அதான் வாங்கிட்டு வந்தாச்சுல, இதுக்கு போட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கியோ. இந்தாங்க கொண்டு போய் பத்திரமா வைங்க, நாளைக்கு கொண்டு லாக்கரில் வைங்க.
உங்க நகையை உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு, அம்மா சொல்லிவிட்டேன். இனிமே இதை வச்சு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
நான் எதுக்கு பிரச்சனை பண்ண போறேன்? உங்க வீட்டுக்கு போட்டு அனுப்புனது உங்களுக்கு தான் சொந்தம்.
வடிவு மம்மி, நீ மதுவை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது என்ன சொன்ன? 100 பவுன் நகை போடணும் தானே சொன்ன. அந்த 100 பவுனை கண்ணிலே காட்டல. ஏய், தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, போ.
ஆமாம் வடிவு பாட்டி சொன்னீங்கல்ல, ஏன் அது போடவே இல்லை அதுக்கப்புறம்?
ஒரு வருஷம் கழிச்சு தான் கொடுக்கணும்னு லாயர் சொல்லிட்டாரு. அது எந்த மேயர்? மேயர் இல்லாட்டி லாயரு.
இப்படிலாம் அப்போ சொல்லவே இல்லையே.
நகையெல்லாம் சரி பாருங்க முதல்ல.
அது எதுக்கு சரி பார்க்கணும்? அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
நீங்க ரொம்ப எனக்கு ஐஸ் வைக்காதீங்க. திருடிட்டு உனக்கு கிழவனுங்க எதுவும் பங்கு போட்டிருக்கானுங்களான்னு தெரியல.
ஐயோ, அது வேறயா? சரி, நான் பார்க்கேன்.
சம்மந்தி அம்மா உட்காருங்க.
ஆமா, நான் என்ன விருந்து சாப்பிடவா வந்தேன்? பிரச்சனையை முடிச்சுட்ட போலான்னு வந்தேன். ஆமா, நாங்க கிளம்புறோம்.
சம்மந்தி அம்மா, எல்லாமே கரெக்டா இருக்கு.
மது வரலையா?
அந்த மெண்டலை வீட்டில் தான் விட்டுட்டு வந்திருக்கோம்.
என்ன சம்மந்தி அம்மா ஓவரா பேசுதீங்க? என் பிள்ளைய மெண்டல் கிண்டலுங்க அதிக பார்த்துக்கிடுங்க. அவ என்ன பண்ணா? மாமனார் மேல உள்ள பாசத்துல பாவமேன்னு சொல்லி கொடுத்துருக்கா. எந்த பிள்ளை அப்படி செய்யும்?
நல்ல அறிவுள்ள பிள்ளை எதுவும் செய்யாது. ஆனா உங்க பிள்ளை புத்தி இல்லாம செஞ்சுட்டு அதான் நல்ல ஊசுன்னேன்.
லூசு கிடையாது, அவ அன்புக்கு அடிமையானவள்.
அப்ப தெருவில் தான் நிக்கணும்.
எம்மா சும்மாவே இருக்க மாட்டியா? இன்னைக்கு உன் மூக்குல டெஞ்சு தான் வைக்கணும்.
சரி, நகையை உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு, நாங்க கிளம்புறோம்ப்பா. ஆளை விடுங்கடா சாமி.
ஆண்டி நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. அம்மா டென்ஷன்ல பேசிட்டு போகுது. நகையெல்லாம் அப்பா எடுத்துட்டு ஓடினார்ல, அந்த பயத்துல தான் அப்படி பேசிட்டு. இனிமேல் நீங்களே பத்திரமா வச்சுக்கோங்க. அவ போட்டிருக்கிறது போதும், இல்லைன்னா நான் அவளுக்கு போட்டு விடுவேன்.
உங்க ஒருத்தர் குணத்துக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க என் பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுங்க. நாளைக்கு நான் அவளை பார்க்க வாரேன்.
அழாதீங்க ஆண்டி.
மாப்பிள்ளை, கண்ணை தொடக்கணும் கண்ணில் டிஞ்சு விட்டுட்டீங்களே.
ஆண்டி நான் போயிட்டாரேன்.
ஆ சரி மாப்பிள்ள.
அதை பாட்டி நிறைய நகை இருக்கு, வெயிட்டா இருக்குன்னா சொல்லுங்க, நான் ஒரு ரெண்டு எங்கள் வீட்டுக்கு வேணா எடுத்துட்டு போறேன்.
போட்டி நானே எரிச்சல்ல இருக்கேன்.
சரி சரி, கொண்டு போய் உள்ளே வச்சு பூட்டுங்க. நாளைக்கு பேங்கில் கொண்டு வைங்க.
நெட்டம்மா வந்து ஒரு விஷயத்துல இறங்கிட்டானா ஜெயிக்காம விட மாட்டா.
இவனே தங்கமான புருஷன், இவனே தங்கமான புருஷன்.
நெட்டக்காலன் கெட்ட புருஷன், நெட்டக்காலன் கெட்ட புருஷன்.
ஹலோ சாந்தி, எடி நான் ஊர்ல இருக்கும்போது என்கிட்ட ஒரு சுடிதார் வாங்கி போட்டல, அதான் டி குங்குமப்பூ கலர் சுடிதாரு. அதை கொஞ்சம் துவைச்சி எங்க வீட்டு வாசலுக்குள்ள தூக்கி போட்டுட்டி. ஆமா ஆமா, நீ அதை அழுக்காக்கி கரியாக்கி இருப்பிய. ஆமா மறந்துடாம போட்டுரு. வேண்டாம் வேண்டாம், உள்ள தூக்கி போட்டீங்கன்னா காத்துல அடிச்சுட்டு போயிரும். நீ என்ன பண்ணு, பக்கத்து வீட்டுல இருக்கா பத்தியா காந்தி மெதியாவட்ட கொடுத்துரு. அவ பத்திரமா வச்சிருப்பா. ஆ அவளாம் எடுத்து போட மாட்டா, அவ காத்தால இருப்பா, அது அவளுக்கு பிடிக்காது. ஏட்டி ஏட்டி எங்க கிளம்பியாச்சு வண்டியில? உன்ட்டெல்லாம் சொல்ல முடியாதுன்னு உன் சோழியை பார்த்துட்டு போ. ஏட்டி அந்த காட்டுக்குள்ள போய் உட்காந்தா கவிதை எழுதுவ கவனமா போட்டி அந்த சைக்கோ சரவணா நாங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கானா. யாராலையும் என்னை எதுவுமே பண்ண முடியாது. நான் தைரியமானவள், வீரமானவள். ஆமா வெறும் அடங்காப்படாரியா இருக்கா. சி
பிச்சை பிச்சை பிச்சை, பல வீட்டுக்கு போறேன் பிச்சை, இந்த பிச்சைக்காரிக்கு போடுங்கள் போமெத்தை. என்ன ஆனந்தி இன்னைக்கு நேரத்தோடி பிச்சை எடுக்க வந்தாச்சு. ரம்யாக்கா நல்லா இருக்கியலா? ஏக்கா கொஞ்சம் பிச்சை நிறைய போடுங்களேன், போன வாரம் தாரணி ஏமாத்திட்டீல. தினமும் என்கிட்ட 50 ரூபா வாங்கிட்டு வாங்கிட்டு தானே போறியோ, இன்னைக்கு உடனே வந்தாச்சு. நான் சாயந்தரம் தானே போட்டேன். அவளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணுங்க்கா, கொஞ்சம் கூட குறைய போட்டு விடுங்க. கூகுள் பே வேணாலும் பண்ணி விடுங்கக்கா, என் நம்பர் இருக்குல்ல உங்ககிட்ட, வாட்ஸ்அப் பண்ணுவீங்களே. உன் மக ஃபீஸ் என்னன்னு காலேஜோடைய அக்கௌண்ட் நம்பர் கூட நான் காலேஜுக்கே கட்டி விட்டுறேன். பெரிய வீட்டம்மா பெரிய வீட்டம்மா தான், நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. ஆ சரி சரி, தெருவில் போய் 4 பேர்கிட்ட சொல்லு சரியா. ரம்யா கதை என் மவளுக்கு ஃபீஸ் கட்டுதாவோ அது இதுன்னு சொல்லு. சொன்னாதான் அடுத்த எலெக்ஷன்ல நான் நிற்க முடியும், கவுன்சில் எலெக்ஷன்ல. என்னக்கா கக்கூஸ் கழுவு நிற்க போறீங்களா? என் லூஸ் ஆனந்தி அக்காவ், கக்கூஸ் கழுவ இல்லை, அது உங்களுக்கு புரியாது, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. ஆ சரி சரி, நான் போயிட்டாரேன். ஏட்டி இருளாயி காலேஜுக்கு போகாம எங்கட்டி தெரியுத?
எம்மா இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ளதான் பிச்சை எடுத்துட்டு இருக்கியா? எத்தனை வாட்டி சொல்றது இங்க வராத, நீ என் ஃப்ரெண்ட் பார்த்தா ஏதாவது நினைப்பாவோ? ஏம்மா மூக்கத்தைக்கு ஒரே காய்ச்சல், நான் தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிட்டு வந்தேன். இன்னும் சோம்லாவும் இருக்காவோ, அவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். நானும் சொரியத்தானும்.
ஏட்டி உனக்கு காலேஜ் ஃபீஸ் இதை ரம்யாக்கா இருக்கா அவ்வளோ பெரிய வீட்டக்கா கெட்டுறன்ட்டா ஓட்டி காலேஜ் நம்பர் எல்லாத்தையும் கொடுன்னு.
யாரு இந்த வீட்டுல ஒரு லூஸ் அண்ணன் தெரிவாரே, கல்யாணம் கல்யாணம் தாலியை கொண்டுட்டு அவங்க அக்காவா?
அப்படிதான் பேசக்கூடாது. அந்த அண்ணன் சொல்லணும், அந்த அண்ணன் பேரு சரவணன்.
எம்மா அவர் பேரு சைக்கோ சரவணன்.
பல்ல இழிச்சுக்கிட்டே நிக்காத, போ மூக்கத்தை போய் பாரு.
மூக்கத்தை வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
நம்ம பழைய பாத்திரத்தை எல்லாத்தையும் ஆட்டையை போடலாம்னு பார்க்காம இன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவேன். ஏட்டி சொரியன் சொரியங்களாட்டி அவங்க ரெண்டாவது பையனாட்டி உடம்பெல்லாம் சொரியோட இருக்கானோ? எம்மா அவங்க சூப்பரா இருப்பாவம்மா. சொரியன்னா அவங்க பேரு சூர்யாவ சொரியன் சொரியங்காவோ. அவரு மாரி அத்தா கூட இந்த அத்தா சூப்பரா இருக்காவ. மாரி அத்தா ஒரு சிடு மூஞ்சி குரங்கு. ஐயோ ஐயோ ஐயோ, கெட்டிக்க போறவன அப்படி சொல்லக்கூடாது. காதுல கேட்டா என்ன நினைப்பாவோ? போ போய் மூக்கத்தையே பாரு. எம்மா சாயந்தரம் இசையக்கா வீட்டுல புளியோதரை செய்வாவோ, இன்னைக்கு மறக்காம வாங்கி வச்சிரு. அதுக்கு தொட்டுக்க பக்கத்துல இருக்கிற ரோஸ்மேரி பாட்டி வீட்டுல நல்ல தக்காளி சட்னியும் இருக்கும், அதையும் வாங்கி வச்சிரு. நான் வந்து திங்க. திங்கிறதுல இருக்காத இருளாயி, புக்கை எடுத்து படி, இல்லைன்னா உனக்கு ஒரு தட்டை எடுத்து கொடுத்துருவேன். படிக்கிறதோட எனக்கு பிச்சை எடுக்க ரொம்ப பிடிக்கும். விளையாட்டுக்கார பிள்ளை. சார், இன்னைக்கு நான் மீன் குழம்பு கொண்டு வந்திருக்கேன், என் கூட சாப்பிட்றீங்களா?
இல்லை பூச்சிமால், நான் இன்னைக்கு விரதம் இருக்கிறேன். நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
என்ன ரீசனுக்காக சார்?
நம்மளுக்கும் சரோக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகணுமெனே.
கூடிய சீக்கிரம் எனக்காகவும் வரதா இருக்க வைக்கிறேன்.
ஹரே, நம்ம பொண்ணு வந்திருக்கோ. பொண்ணு பொண்ணு வாமா. ஹரே, நம்ம பொண்ணும் நல்லா இருக்கிறியாமா? என்ன விஷயம்மா?
உன் பூசணி மூஞ்சிக்கு நல்லா கேக்குதா? பொண்ணு பொண்ணுங்காரு அப்படின்னா என் மவளே மவளேன்னு அர்த்தம்.
எக்கா, இவர் முனிசை பார்த்துருக்காரோ? நல்லா பேசுதார்ல.
அப்பா எனக்கு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்றதுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
அப்பாவா? அப்பா, இது என்னது இப்படிலாம் பேசிட்டு கிடக்கா? நீங்க வந்து பரதநாட்டியம் ஆட ஆரம்பிச்சிட்டியா? உன் கொண்டைக்கு எதுக்கும் கதக்களி ஆடு டங்காட்டும் கோட்டும் காடும் காடும் காடு.
என்ன பூச்சி, வேலையை தவிர எந்த நேரமும் வாய் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
வாங்க வாங்க, நீங்கெல்லாம் எப்போ வந்தீங்க?
உங்கள் பேங்கில் யாரும் எதுவும் திட்ட மாட்டாவளோ? உங்கள் மூணு பேர் மட்டும்தான் இருக்கியோ? நீ எந்த நேரமும் மேனேஜரை பார்த்தவொன்னமா அந்த பக்கமே திரும்பி உட்காந்துருக்கியே பூச்சி. சம்பளம் எவ்வளோ? ஒரு 40,000 கிடைக்குமா?
<laughs> எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே 30 வருஷம். என்னோட சேலரி 1 லட்சம்.
ஏ அம்மா, இப்படி சும்மா உட்காந்து சீட்டை தேய்ச்சிட்டு போகிறதுக்கு 1 லட்சமா? எனக்கு இப்படி ஒரு வேலை கொடுக்க மாட்டேங்க. படித்த பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்காது போ.
என்ன படிச்சிருக்கீங்க?
10வது.
ஃபார்ம் குடுமகளே, நம்ம சரி பண்ணி நம்மளுக்கு கொடுக்குதோ. நம்மளுக்கு ஒன் வீக்லேயே பாஸ்புக் ஓப்பன் ஆயிரும், ஏடிஎம் கார்டும் ரெடி ஆயிரும்.
என்ன நடக்குது இங்க?
இதை அப்படியே கொண்டையோட பிடிச்சி தூக்கி வெளியே கொண்டு போட்டுற வேண்டியதான்.
ஏட்டி எதுக்கு பிடிச்சு தூக்குற? விடு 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 விடு.
இங்கே வந்துக்கிட்டு இன்னும் இந்த கெடுக்கிற புத்தி போகலை. அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும், வாங்க நம்ம போவோம்.
எங்க அந்த குண்டு கரப்பான் பூச்சி தூக்கிட்டு போறீங்க? அட நம்ம போச்சு போச்சு. என்ன இப்பதான் சத்தம் வருது? ஒரு காலத்துல இதை பார்த்து பயந்து நடங்குவீங்களே. நீங்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? அப்ப எங்களுக்கு வார வாரம் ட்ரீட் கொடுக்கணும். இல்லைன்னா இந்த குண்டு கரப்பான் பூச்சி கொண்டு இங்க விட்டுருவோம்.
ஏ என்னைய விடு, என்னைய விடுட்டி. அப்பா சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலேமா, நானும் விரதம் இருக்கிறேன். நிம்மல் அம்மாவுக்கும் நம்மளுக்கும் கல்யாணம் ஆகணும்னே.
<laughs> வேற எதுவும் இருக்காட்டி கூட அது நடக்கும். நல்லா சாப்பிடுங்க, அப்பதான் ஒர்க் பண்ண முடியும்.
சரி மகளே.
அப்ப நான் எப்போ வரண்டுப்பா இது வாங்குறதுக்கு?
நிம்மல் வர வேண்டாம், நம்ம வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துட்றோம்.
ஆ சரி, நான் அப்ப போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாமா.
எங்கிட்ட தூக்கி போட்ட?
வெளியே தூக்கி வீசியாச்சு. எப்போ பார்த்தாலும் பின்னாடியே வந்துக்கிட்டு என்ன நடக்கு யாது நடக்குன்னு வேவு பார்த்துட்டாலே இது.
என்னட்டி நல்லா பேசுனியா?
ஆ நல்லா பேசணுக்கா. அக்கா எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன்.
அப்படியா? இப்போ பேங்குக்கு வந்தக்க ஒரு ஜூஸு கீஸ் ஒன்றும் கிடையாதா? ஆ? சும்மா நாங்களே வாரோம் பேசுறோம் போகிறோம். என்ன பேங்க் நடத்துதியோ? கீதா, இது பிரைவேட் பேங்க் ஒன்றும் கிடையாது, இது கவர்மெண்ட் பேங்கு. இருந்துட்டு போட்டோம், கவர்மெண்ட் மக்களுக்காக தானே வேலை செய்யுது. வந்தா ஒரு ஜூஸு ஒரு காப்பி தண்ணி ஏதாவது கொடுங்கம்மா, நாங்களாம் ரெகுலர் கஸ்டமரு.
நிம்மளுக்கு இல்லாத ஜூஸா நம்ம சொந்த காசுலயே வாங்கி தருதோ.
மேனேஜர்னா மேனேஜர் தான், தங்கமான மனசன்.
ஏய், நீ எதுக்கு அவர் அப்பா அப்பான்னு கூப்பிடுற? அவருக்கு இன்னும் கல்யாணமே முடியல டி மெண்டல். அது ஏன் இஷ்டம், உங்க வேலைய பாருங்க. அவரு ஏன் ஆளு? வழிய விடுங்க, எதையாவது உளறிட்டு இருக்காதீங்க.
<laughs> அசிங்கப்பட்டால் கரப்பாம்பூச்சி.
என்னட்டி நீங்க எல்லாம் புரோக்கர் வேலை பாக்கல புரோக்கரு. அவ என்ன அப்பா அப்பாங்க, இவர் என்ன மகளே மகளேங்க அவரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் காதலை யாராலையும் தடுக்க முடியாது. ஆமா, அடுத்து இந்த பிள்ளைக்கு தான் ஒரு பாயசம் போட போறேன்.
அந்த பிள்ளைக்கெல்லாம் பாயாசம் போட முடியாது. அந்த பிள்ளை உங்களுக்கு பாயாசம் போட்டுரும். ஆமாம், அது கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளை இப்போ நல்லா தைரியமாக இருக்குது. ஆமாம், வாயை பிடிச்சி கிழிச்சு தச்சிட போகுது.
இந்த கரப்பாம்பூச்சி நமக்கு என்ன பேச்சு, வா நம்ம போவோம்.
மேனேஜரே, என்ன இதெல்லாம்? பூச்சி பயம் விட்டு போச்சு.
வாட்ச்மேன் அண்ணே, இந்த கரப்பாம்பூச்சி தூக்கி வெளியே போடுங்க.
என்ன மேனேஜரே, குளிர் விட்டு போச்சா? ம், அடுத்த பிளான போட்டுருவோம்.
வாட்ச்மேன் அண்ணா, ஒரு பெரிய பேப்பர் கொண்டு வாங்கோ, இந்த காரக்காம் பூச்சியை அடிக்கணும்.
எல்லாத்துக்கும் இவளுக்கு தான் காரணம். அசிங்கமான பேரை வச்சு விட்டு போயிட்டாளுக. ஆளாளுக்கு கூப்பிடுதானுவோ.
வாட்ச்மேன் அண்ணே, கரப்பாம்பூச்சி அதுவே ஓடிட்டு நீங்க வராண்டாம்.
பூச்சி, நீ கேட்கணும் என் பேச்சு, இல்லைன்னா நின்னு போயிரும் உன் மூச்சி.
மேனேஜரே, நீங்க தான் இதுக்கு சாட்சி. என்ன மிரட்டது கரப்பாம்பூச்சி.
எல்லாரும் ஒண்ணு கூடி அவமானப்படுத்துறாவோ. நான் போறேன், மரத்து கீழே உட்காந்து கவிதை எழுதுறேன், என் மனசை சாந்தி படுத்துறேன். சாந்தி, என் சுடிதாரை கொடுத்துரு, உனக்கு இப்ப அடிக்கிற போற போனு.
பொண்ணு பொண்ணுன்னு எவ்வளவு பாசமா இருக்காரு. இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. இனிமே நம்ம தலையிடவே கூடாது. பாவம் ராஜேஷ் சார்.
ஏல புருஷா, இங்க இரு. நம்ம பிள்ளைக்கு 3 வயசு ஆயிட்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும். நீ வேலைக்கு போவியா இல்ல இப்படியே திரிய போறியா? எனக்கு வேலைக்கு போக முடியல, உடம்பெல்லாம் கஷ்டமா இருக்கு.
சுந்தரிமா, முதல்ல ஜிம்முக்கு போய் உடம்பை ஏத்தணும். உடம்ப நல்லா ஏத்திட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறமா நான் ஒரு நல்ல வேலைக்கு போயிருவேன்.
வேலைக்கு போ, வேலைக்கு போ.
சுந்தரி, அடிக்காத அடிக்காத.
வேலைக்கு போல, வேலைக்கு போ, வேலைக்கு போயிரு, வேலைக்கு போயிரு. வாங்கிக்கோ கும்மா குத்தே.
வேலைக்கு போறேன், வேலைக்கு போறேன்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். நாளையில இருந்து நீ வேலைக்கு போல, உனக்கு வீட்டுல சோறு கிடையாது, போ.
இவ பொம்பளையே இல்ல, பேயி.
வானண்டி தங்கம், அம்மா உனக்கு சாப்பாடு கொண்டு வரம்ல.
என்ன சுந்தரி, உன் புருஷன் கண்ணை கசக்கிட்டு போகிறான்.
ஆமா, காலையில 4 வெளுத்து விட்டேன் வேலைக்கு போக சொல்லி.
Very good, I am proud of you.
என்னட்டி காலையில வீட்டு தடை வந்திருக்கியோ?
அது ஒன்றும் இல்லட்டி, நம்ம சைக்கோ சரவணன் இருக்காவுல, அந்த பெரிய வீட்டுக்காரரு, அவங்க வீட்டில் ஏதோ அந்த செடி முன்னாடி கார்டனில் வளர்ந்துருக்கிற செடி புல்லெல்லாம் பிடுங்கணுமா. ஆளுக்கு 300 ரூவா சம்பளம் தராவலாம். ஏற்கனவே நம்ம வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு ஓடி வந்தோம் பத்தியா, அதான் போகலாம் உன்னை கூப்பிட்டு போகலான்னு வந்தேன்.
செடி போடுங்க 300 வாயா? சரி நான் வாரேன்.
அப்படியே அந்த மெண்டல் பானுமதியும் கூட்டு போகணும். அப்பதான் சைக்கோ சரவணனுக்கும் அதுக்கும் நல்ல ஒரு காம்பினேஷன் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி நல்லா ஜாலியாக இருக்கும்.
<laughs> அவ வரமாட்டாட்டி, அவ வரமாட்டா.
எதையாவது சொல்லி கூப்பிட்டு பார்க்க வேண்டியதான், வேற என்ன செய்ய. பங்கஜக்கா வாரன் இருக்காவோ.
பாத்து பங்கஜக்காக்கு தாலியை கட்டி விட்டுறாம.
நீ வேற, நீ எப்படி சொன்னீங்கன்னா அந்த அக்கா வரவே மாட்டாவோ. சரி சாயந்தரம் நான் கூட்டு வந்துடுறேன். 4 மணிக்கெல்லாம் போயிடணுமா, இருட்டுனா புல் பிடுங்க கூடாதுன்ட்டாவோ.
சரி டி விமலாட்ட என் மவனை விட்டுட்டு வாரேன்.
ஆ சரி சரி, விட்டுட்டு வா, நாங்கள் கிளம்புதோம்.
இவன் வேலைக்கு போனா நம்ம எப்படி புல் புடுங்கவும் புண்ணாக்கு புடுங்கவும் போகணுமா?